நீங்க முப்பத்தி படி சொல்றீங்கன்னு நான் ஏற்றுக்கொள்றேன் இதை வந்து மாநில அரசு எடுப்பதற்கு அதிகாரம் இல்லை எடுத்தது தவறு நாங்கள் அந்த அடிப்படையில் சாதி ஒரு இடஒதுக்கீடு உரிமை தரமாட்டோம் என்று பாரதிய ஜனதா உச்சநீதிமன்றத்திலோ அல்லது அவர்களோ கொள்கை முடிவு அறிவித்தால் அதற்கான பழியை அதற்கான பாவத்தை அதற்கான பிற்படுத்தப்பட்ட மக்களிடத்தின் எதிரியாக அந்த கட்சி அதை எதிர்கொள்ளும் ஏன் திராவிட முன்னேற்ற

நம்ம தட்டி கிடைக்க கூடாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னாவது ஆண்டு ஆங்கில காலத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது அதுக்கு பின்னாடி கட்சிகள் நம்ம இந்தியாவில் ஆண்டாலும் கூட சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படவில்லை என்பது ரொம்ப வருத்த செய்தி இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு நடத்த வேண்டும் நடத்த வேண்டும் சொல்லி நம்ம காலம் தாழ்த்துவது மிகப்பெரிய தவறு சாதிவாரி கணக்கெடுப்ப ஊராட்சிகளே நடத்த நடத்தலாம்னு கூட அந்த அமைப்புகளுக்கு கூட அதிகாரம் இருக்கிறது இப்ப நம்ம அவையில தொடர்ந்து ஒரு செய்தி சொல்லப்படுகிறது பீகார்ல சாதிவாரி கடவுள் நடத்தப்பட்டது கர்நாடகாவில் நடத்தப்பட்டது பீகார்ல நடத்தப்பட்டதுல உச்ச நீதிமன்றம் தடை செய்யப்பட்டதாக ஒரு தவறான செய்தி சொல்லப்படுகிறது அது தடை செய்ததாக எங்கேயும் சொல்லல அதுல அந்த அளவை அதிகப்படுத்தியது தவறு என்று அதை அதை சொல்லியிருக்கிறார்களாகவே அந்த அது எந்த இடத்துல எந்த ஜட்ஜ்மெண்ட் உச்ச நீதிமன்றத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பை பீகாரில் நடத்தியது தவறு என்று சொல்லப்படவில்லை அது தவறு என்ன சொல்லியிருந்தா நம்பிக்கை இங்க நம்ம நடத்த அவங்க அந்த இடஒதுக்கீட்டு அளவை அதிகப்படுத்தி தான் தவறு என்று சொல்லியிருக்கிறார்கள் ஆகவே நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்தவரையில இந்த மாபெரும் அவையில சாதியாரி கணக்கு நடத்த

பீகார் அதான் அதான் நீதிமன்றம் பீகார் சட்டம் பீகார் மாநில அரசு எடுத்த அந்த சாதி கணக்கெடுப்பு இல்லை மாண்புக உறுப்பினர் பீகார்ல மக்கள் தொகை கணக்கெடுக்கல மக்கள் தொகை சர்வே எடுத்தாங்க சர்வே எடுத்ததுனா சர்வே வேற மக்கள் தொகை ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேற சர்வே தேர்தல் அறிக தேர்தலுக்கு முடிஞ்ச உடனே ஒரு சர்வே சொன்னாங்கல்ல அதே போலதான் சர்வே இருக்கும் மக்கள் தொகை கணக்கெடுப்புங்கிறது ஆப்டர் நம்ம தேர்தல் வாக்கு எல்லாம் என்னென்ன பிறகு வந்திருக்கு அது அதுதான் மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கும் சர்வேக்கும் உள்ள டிஃபரன் பதிவு பண்ணிட்டு போதும் போதும் உட்காருங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு சர்வே சர்வே பேசுங்க

ஒரு விளக்கம் மட்டும்தான் பீகாரில் நடத்தப்பட்டது சாதிவாரி கணக்கெடுப்பு தான் அவ்வாறு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு தடை இல்லை என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது அந்த அடிப்படையில் சாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில் இடஒதுக்கீடு அறுபத்தைந்து விழுக்காடாக பீகார் அரசு உயர்த்தியது அதை எதிர்த்து ஒருவர் பட்னா உயர் நீதிமன்றத்தில் உச்ச இல்லை பட்னா உயர் அந்த சாதிவாரி கணக்கின் அடிப்படையில் இடஒதுக்கீடை உயர்த்தியதை எதிர்த்து ஒருவர் வழக்கு தொடுக்க அதற்கு தடை போட்டிருக்கிறது இதுல உச்சநீதிமன்றத்துக்கு எந்த ரோலும் இல்லை ஒரு மாநில அரசு எந்த கணக்கு எடுக்கவும் தடை இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் முதலமைச்சர் சொன்னாங்க மக்கள் தொகையை கணக்கெடுப்பு வந்து உயிர் நம்ம ஒன்றிய அரசு எடுத்தா மட்டும்தான் எல்லா ஒன்றிய அரசுலயும் இடஒதுக்கீடு இருக்கு எப்படி இதை ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு முடிவு எடுக்க முடியும் முடிவு சொல்லுங்க சீக்கிரம் சொல்லுங்க

அந்த சமுதாயத்தை சார்ந்த கல்வி வேலைவாய்ப்பு பொருளாதார மேம்பாடு போகிய போன்ற தரவுகளை ஆராய்ந்து இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்கின்ற தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் தந்தது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த த தீர்ப்பினுடைய அடிப்படையிலே நீதியரசர் பாரதிதாசன் கமிஷனுக்கு கல்வி வேலைவாய்ப்பு போன்ற தரவுகளை உடனடியாக இந்த அரசை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த தரவுகளை தந்துவிட்டார் பொருளாதார மேம்பாடு குறித்து ஜாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையிலே தான் நாம் அங்கே அவர்களுக்கு அந்த புள்ளி விவரங்களை தர முடியும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ஒன்றிய அரசினுடைய சென்சஸ் எடுக்கின்ற பொழுது அவர்கள் சேர்த்து எடுக்க வேண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சென்சஸ் இன்றைய வரைக்கும் அவர் எடுக்கப்படாமல் இருக்கிறது எனவே இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு சென்சஸை உடனடியாக எடுத்து மக்கள் தொகை கணக்கெடுப்பை உடனடியாக எடுத்து அதோடு சேர்த்து ஜாதிவாரி கணக்கெடுப்பையும் எடுங்கள் என்றுதான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கின்றார்கள் நீங்கள் சொல்வதெல்லாம் கலெக்ஷன் ஆஃப் ஆக்ட் ரெண்டாயிரத்தி எட்டின்படி நீங்களே எடுக்கலாம் என்று சொல்லுகிற பொழுது அதை ஓவர் ரைட் பண்ணக்கூடிய உரிமை சென்சஸ் ஆக்டுக்கு இருக்கிறது எனவே சென்சஸ் ஆக்டு தான் செல்லும் எனவே அது ஓவர் செக்ஷன் முப்பத்தி படி அது ஓவர் ரைட் பண்ணக்கூடிய ஒன்று எனவேதான் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் நீதிமன்றத்துக்கு சென்று வந்துவிடக் கூடாது என்கின்ற நோக்கத்தோடு ஒண்டிய அரசை வலியுறுத்தி ஜாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக எடுங்கள் என்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் வலியுறுத்தி இருக்கிறார்கள் எனவே ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது சென்சஸ் அடிப்படையில் எடுத்தால் தான் செல்லும் கல்சன் ஆஃப் ஸ்டேட்டிஸ்டிக்ஸ் ஆக்ட்ரு ரெண்டாயிரத்தி எட்டில் எடுக்கிற பொழுது அதை ஓவரைட் செய்யக்கூடிய உரிமை நீதிமன்றங்களுக்கும் உண்டு சென்சஸ் ஆக்டருக்கும் உண்டு அருள் போலோ நிறைய வரலாற்றம் அருள் அருள் உட்காரட்டு

சுயார்த்தி பெசன் முதலமைச்சர் அனுஜி முடிஞ்சிடறேன் சுயார்ச்சி பசன் ஒரு தமிழக அரசாங்கம் நமக்கு இருக்க ஐயோ பயன்படுத்தி சாலையாளி கழக்க உடனடியாக எடுக்க வேண்டும் என்று எங்களை பார்த்தாலும் மகிழ்ச்சி செலவுனம் எங்களை ஒருத்தர் ஐயா உணர்வுகளும் என்னுடைய உண்முறை உருவனம் வேண்டும் முடிக்கிறேன் நன்றி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் அண்ட் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனலில் சப்ஸ்க்ரைபும் பண்ணுங்க